வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவையில் இருந்து அயோத்திக்கு எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பயணிகளுடன் முதல் சிறப்பு ரயில் புறப்பட்டது. சேலம் கோட்ட ரயில்வே மேலாளர் பங்கஜ் சின்ஹா முன்னிலையில் பாஜ எம்எல்ஏ வானதி கொடியசைத்ததும் ரயில் புறப்பட்டது. பாஜ நிர்வாகிகள் ஏராளமானோர் மலர் தூவி பக்தர்களை வழியனுப்பி வைத்தனர். இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமை அயோத்தியை சென்றடையும். பதிமூன்றாம் தேதி அடுத்த ரயில் கோவையிலிருந்து அயோத்திக்கு புறப்பட உள்ளது. தை மாத அமாவாசையொட்டி பூக்களின் தேவை கணிசமாக அதிகரித்தது. இதையொட்டி பூக்கள் விலையும் எகிரியது. மதுரை பூ மார்க்கெட்டில் ஒரு கிலோ மல்லிகை இரண்டாயிரம் ரூபாய், பிச்சிப்பூ ஆயிரம், முல்லை ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்றது. இதேபோல் செவ்வந்தி நூற்றி ஐம்பது, சம்பங்கி நூற்றி ஐம்பது, அரளி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. பனிப்பொழிவால் பூக்கள் வரத்து குறைந்ததும் விலையேற்றத்திற்கு ஒரு காரணம் என்று வியாபாரிகள் கூறினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் உள்ளது. இங்கு பத்து நாட்களுக்கு மேலாக தினமும் மூன்றாயிரம் மூட்டைகளுக்கு மேல் உளுந்து கொள்முதல் நடைபெற்று வந்தது. ஒரு மூட்டை உளுந்து பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. இன்று திடீரென ஒரு மூட்டை உளுந்து ஒன்பதாயிரத்து நானூற்றி ஐம்பது, எட்டாயிரத்து அறுநூறு ரூபாய் என குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்யப்பட்டது. அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் சதாசிவபுரத்தை சேர்ந்த தொழிலாளி ராஜாவின் மகள் ஜமுனா அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கிறாள். சிலம்பம், வாழ்வீச்சு, மல்யுத்த வீராங்கனை. பிப்ரவரி ஒன்று முதல் நான்கு வரை ஹைதராபாத்தில் நடந்த தேசிய பட்டய மல்யுத்த போட்டியில் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் முதல் இடம் பிடித்து தங்கப் பதக்கம் வென்றார். சொந்த ஊர் திரும்பிய ஜமுனாவிற்கு ஊர் மக்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
அரசு பள்ளியில் தான் நான் படிக்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து விளையாடுனா ரொம்ப பிடிக்கும். விளையாட்டுலாம் கற்றுப்பேன். இப்போ வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டேன். ரெண்டு வருஷமாக சிலம்பம் கற்றுருக்கேன். மலர் கம்பம் கற்றுருக்கேன், ரோப்பு கற்றுருக்கேன், பறை விளையாட்டுலாம் கற்றுருக்கேன். கோலாட்டம் அடிப்பேன். மல்யுத்தம் போட்டி மல்யுத்தம் கற்றுக்கிட்டேன். இருபது மேட்ச்சுக்கு மேலே போய் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் கோல்டு மெடல் வந்து பத்துக்கு மேலே வாங்கியிருக்கேன். பத்துக்கு மேலே வாங்கியிருக்கேன். இப்போ வந்து பக்கமாக நடந்த தருமபுரியில் வந்து ஸ்டேட் மேட்ச்சில் ஃபஸ்ட்டு வந்தேன் மல்யுத்தத்தில். இப்போ ஒன்று டு நாலு பிப்ரவரி ஒன்று டு நாலு நேஷ்னலில் போய் ஹைட்ராபாத்தில் ஃபஸ்ட்டு ப்ரை கோல்டு மெடலை அடிச்சுட்டு வந்தேன். இன்னும் மேலும் மேலும் விளையாடணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அப்பாவும் அம்மாவும் விவசாயியாக தான் இருக்காங்க. இங்கே எங்கள் அம்மா அப்பா வந்து இங்கே கூலி வேலையில் தான் செய்கிறாங்க. காசு வந்து பத்தலை. அரசு வந்து எங்களுக்கு உதவி பண்ணால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் நான் மேலும் மேலும் போய் விளையாட்டுலாம் கற்றுக்கணும், போய் மேட்ச்லாம் அட்டன் பண்ண ஆசையாக இருக்குது. அம்மா அப்பா கூலி வேலை செய்கிறதுனால இங்கே காசு பத்தலை.
புதுச்சேரி உப்பளம் மத்தியாஸ் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா லேப்டாப் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. மாணவிகளுக்கு கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் லேப்டாப்களை வழங்கினார். பின்னர் பள்ளியில் வழங்கப்படும் மதிய உணவை சாப்பிட்டு பார்த்தார். அரிசி பெரிதாக இருந்தது, சரியாக வேகவும் இல்லை. மாணவர்களுக்கு கொடுக்கும் உணவை தரமாகவும் சத்தாகவும் கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு டோஸ் விட்டார்.
புதுச்சேரியில் குழந்தைகள் சாப்பிடும் பஞ்சு மிட்டாயை ஆய்வு செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அதில் டோரமின் பி எனும் நச்சுப்பொருள் கலந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. நிறத்துக்காக சேர்க்கப்படும் கலவையில் இந்த நச்சுப்பொருள் இருப்பது தெரிந்தது. இதையடுத்து புதுச்சேரியில் அடர் நிறமேற்றிய பஞ்சுமிட்டாய் விற்க தடை விதித்து புதுச்சேரி அரசு உத்தரவிட்டது. இனி பஞ்சுமிட்டாய் வியாபாரிகள் உணவு பாதுகாப்பு தரச்சான்று பெற்றுதான் விற்பனை செய்ய வேண்டும். தரச்சான்று பெறாதவர்களுக்கு தடை தொடரும் என கவர்னர் தமிழிசை தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் கம்பம் அருகே சுருளி மலையில் உள்ள கோடிலிங்கேஸ்வரர் கோயிலில் எழுபத்தி இரண்டு அடி உயர கோடிலிங்கத்துக்கு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. சுற்றுவட்டார மக்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் இருந்து திருவாரூர் வழியாக மயிலாடுதுறைக்கு இன்று புதிய பஸ் விடப்பட்டது. இதற்கான துவக்க விழா கொரடாச்சேரியில் நடந்தது. திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் பச்சை கொடி காட்டி பஸ்ஸை துவக்கி வைத்தார். அவரே பஸ்ஸை ஓட்டவும் ஆரம்பித்தார். அவர் ஓட்டும் விதத்தை பார்த்த டிரைவர், பரவாயில்ல, எங்களை விட தெளிவா ஓட்டுறீங்க என்று கமெண்ட் அடித்தார். இதனால் எம்எல்ஏவுக்கு உத்வேகம் வந்துவிட்டது. அப்படியே திருவாரூர் வரை இருபது கிலோமீட்டருக்கு பஸ்ஸை ஓட்டி சென்று விட்டார். கொரடாச்சேரியில் பெரும்பாலான பஸ்கள் நிற்பதில்லை. இதனால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். அவர்களின் நலன் கருதி இந்த பஸ் விடப்பட்டதாக போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் அடர் நிற பஞ்சுமிட்டாய் விற்க தடை விதிக்கப்பட்டிருப்பது குறித்து உணவு பாதுகாப்பு அதிகாரி ரவிச்சந்திரன் பேட்டியளித்தார்.
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி புதுவை நகரில் வந்து பஞ்சு மிட்டாய், குறிப்பாக ரோஸ் நிற பஞ்சு மிட்டாய் நாங்கள் பறிமுதல் செய்து ஆய்வு செய்த போது அதில் வந்து தடை செய்யப்பட்ட புற்றுநோயை உருவாக்கக்கூடிய விஷ நிறமியான ரோடமின் பி இருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது தொடர்பாக தொடர் நடவடிக்கையாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த விற்பனையை செய்த வடமாநில வாலிபர்களை வந்து அடையாளம் காண்றதுக்காக காவல் நிலையம் மூலமாக நாங்கள் அணுகியிருக்கோம். அவங்களும் இது வரைக்கும் ஒரு இருபது நபர்களின் அடையாளங்களை கண்டு இருக்காங்க. அவங்ககிட்டேருந்து வந்து ஆதார் கார்டு, முகவரி, தொலைபேசி எண் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. மீதமுள்ள ஒரு பத்து நபர்களும் இன்னும் ஓரிரு நாட்களில் அவங்களோட அடையாளம் காணப்பட்டு அந்த லிஸ்ட்டு முழுமையாக எங்கள் கைக்கு வந்துடும். அந்த லிஸ்ட்டு வந்த பிறகு நாங்கள் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளோம். ஏன்னா அவங்களுக்கே வந்து இது எவ்வளோ பாதகமான கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படுத்துங்கிற பாதிப்புகளை பற்றி அறியாமல் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கல்வி அறிவும் இல்லை.
இதில் ஒரு காரணமாக இந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படுது. நேரடியாக அந்த சாயங்களை அவங்க கையாளுறதுனால அவங்களுக்கும் இந்த புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை உண்ணக்கூடிய நபர்களுக்கும், குறிப்பாக குழந்தைகளுக்கு அது வந்து உட்கொள்ளும் போது விரைவாக அந்த பாதிப்பு தெரியும். பட் இப்போதைய நிலைக்கு பொதுமக்கள் யாரும் பயப்பட வேணாங்கிற ஒரு உறுதிமொழியை நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போ நாங்கள் இந்த அடையாளம் கண்டுட்டோமோ இந்த விஷ நிறம் இருக்குன்னு உடனடியாக தடுப்பு நடவடிக்கையாகவும் இனி இது போன்ற தவறுகள் நடக்காத மாதிரி இருக்கிறதுக்கும் நாங்கள் மேல்கட்ட நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். ஏன்னா இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக இந்த பஞ்சு மிட்டாய்களை ஆய்வுக்குட்படுத்தி அதில் வந்து விஷ நிறமிகள் இருக்கான்னு நாங்கள் சோதித்து பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் சம்பந்தப்பட்ட அந்த முப்பது வியாபாரிகளும் இனி வரும் காலங்களில் தரமான அங்கீகரிக்கப்பட்ட உணவு நிறமிகளை மட்டுமே உபயோகப்படுத்தணும். அதுக்கு வந்து எங்கள்கிட்ட முன் அனுமதி தரணும். அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து அந்த நிறமிகள் உபயோகப்படுத்தும் போது நாங்கள் அதை வந்து அனுமதி கொடுத்த பிறகு தான் அந்த குறிப்பிட்ட நிறமிகள் அவங்க வந்து உபயோகப்படுத்தணும் தயாரிப்புக்கு. ஆகையால் அவங்க வந்து நாங்கள் எங்களுடைய நேரடி கட்டுப்பாடுல வச்சுருக்கோம். அதனால் மக்களுக்கு தரமான பொருள் கிடைக்குங்கிறத நான் உறுதி கூறுகிறேன். இது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐயோடைய உணவு பதிவு சான்றிதழ் வாங்கி ஆகணும். அது இல்லாமல் விற்பனை செய்ய முடியாது. அதை வந்து அவங்களுக்கு ரொம்ப கடுமையாக நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த சான்றிதழ் இல்லாமல் அவங்க வந்து விற்பனைக்கு யாராவது வந்தால் போலீஸோ அல்லது எங்கள் துறையோ காணும்போது அவங்கள வந்து பிடிச்சு கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். ஆகையால் மக்களும் பொதுமக்களும் என்ன பண்ணணும்னா, அவங்கக்கிட்ட வந்து பதிவு சான்றிதழ் இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். அது மாதிரி சான்றிதழ் இல்லாமல் விற்பனையில் யாராவது ஈடுபட்டாங்கன்னா அது எங்கள் துறைக்கு நீங்கள் தகவல் கொடுக்கலாம். அந்த உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். அந்த எந்த புகாரும் இருந்தாலும் பத்து எழுபது அல்லது பத்து முப்பத்தொன்று இந்த இரண்டு நம்பர்களுக்கும் எங்களுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா உடனடியாக எங்கள் கவனத்துக்கு வரும். நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம துணைநிலை ஆளுநர் அவர்கள் இது சம்பந்தமாக ரொம்ப அக்கறை எடுத்து இந்த மாதிரி விஷப்பொருள் வந்து நம்ம மாநிலத்தில் விற்கக்கூடாதுங்கிறத ரொம்ப உறுதி செய்ய வரணும். அதை தடை செஞ்சுருக்காங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி இப்போ இந்த பொருள், இந்த பஞ்சு மிட்டாய் வந்து இனிமேல் யாரும் இங்கே விற்கக்கூடாது. ரோஸ் கலர் இந்த பஞ்சு மிட்டாய் கண்டிப்பாக விற்கக்கூடாது. அது வந்து நாங்கள் சான்றிதழ் பெற்று அதை வந்து உரிமம் கொடுத்த பிறகு தான் அந்த வியாபாரிகள் இந்த வியாபாரத்தை தொடரலாம்.
புதுச்சேரி சட்டசபை வளாகத்தில் பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதாக எம்எல்ஏக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இதையடுத்து பாதுகாப்பை பலப்படுத்தும் பணி நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வளாகம் முழுவதும் சிசிடிவி கேமரா பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மொத்தம் பதினோரு லட்சம் மதிப்பில் நாற்பது புல்லட் கேமரா, இருபத்தி நான்கு டூம் கேமரா பொருத்தப்பட்டது. சட்டசபை செயலர் அலுவலகத்தில் இருந்து கண்காணிக்க வசதியாக கட்டுப்பாட்டு அறையும் அமைத்தனர். இதை பார்வையிட்ட சபாநாயகர் செல்வம் சிசிடிவி கேமரா இயக்கம் கட்டுப்பாட்டு அறையை துவக்கி வைத்தார்.
தேனி மாவட்டம் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி மூன்றாவது வார்டு திமுக கவுன்சிலர் செல்வராஜ். இவர் தங்களை ஒருமையில் பேசுவதாகவும் பெண்களை தரக்குறைவாக பேசுவதாகவும் துப்புரவு பணியாளர்கள் குற்றம் சாட்டினர். அவர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி பேரூராட்சி அலுவலகம் முன்பு அனைத்து துப்புரவு பணியாளர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். செல்வராஜை கண்டித்து கோஷம் எழுப்பினர். அவர் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் வரை அடுத்தடுத்து போராட்டம் நடத்தப்படும் என துப்புரவு பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். உறுதியான நடவடிக்கை எடு. பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, உறுதியான நடவடிக்கை எடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மூணாவது வார்டு கவுன்சிலரை கண்டிக்கிறோம். நீதி கிடைக்கும் வரை போராட்டம்.
புதுச்சேரி கதிர்காமம் முத்துமாரியம்மன் கோயில் செடல் விழா ஒன்றாம் தேதி துவங்கியது. முக்கிய நிகழ்வான செடல் உற்சவம் இன்று நடந்தது. ஏராளமான பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்ற செடல் குத்தி கொண்டனர். அமைச்சர் நமச்சிவாயம் தனது மனைவியுடன் அலகு குத்தி பங்கேற்றார். முதல்வர் ரங்கசாமி சாமி கும்பிட்டார். செடல் உற்சவத்தையொட்டி முப்பத்தி ஏழு பள்ளிகளுக்கு இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.